ஒட்டப்பிடாரம் தொகுதி தாளமுத்து நகரைச் சேர்ந்த அருமை பெரியோர்களே, அன்பு தாய்மார்களே, எழுச்சியோடு கூடியிருக்கின்ற இளைய சமுதாயமே, உங்கள் அனைவரையும் இன்றைக்கு இங்கே சந்திப்பதிலே நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். நமது தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதியின் வேட்பாளர் அருமை சகோதரர் புவனேஸ்வரன் அவர்களை நீங்கள் நமது பரிசு பெட்டகம் சின்னத்திலே வாக்களித்து மாபெரும் வாக்கு வித்தியாசத்திலே அவரை வெற்றி பெற செய்ய வேண்டும். நமது தொகுதியிலும் இடைத்தேர்தல் நியாயமாக வைத்திருக்க வேண்டும். சில சதிகளால் அந்த தேர்தல் தள்ளி போடப்பட்டிருக்கின்றது. நிச்சயம் தமிழ்நாட்டு மக்கள் எங்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டிருக்கின்றது. நமது சட்டமன்ற உறுப்பினரை தகுதி நீக்கம் செய்திருக்கிறார்கள். தேர்தல் எப்பொழுது வந்தாலும் நீங்கள் அதற்கு தக்க பாடம் புகட்ட வேண்டும் என்றும் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கின்றேன். நமது ஒட்டப்பிடாரம் பகுதியின் கோரிக்கைகளாகிய மானாவாரி விவசாயத்தை பாதுகாக்க குளிர்பதன கிடங்குகள் வேண்டும், கொம்பாடி ஓடையில் தடுப்பணை கட்டுவதற்கு நடவடிக்கை வேண்டும், தாமிரபரணி ஆற்றிலிருந்து வீணாக கடலில் கலக்கும் தண்ணீரை ஒட்டப்பிடாரம் பகுதிக்கு திருப்புவதற்கான திட்டம் கொண்டு வரப்பட வேண்டும். கப்பலோட்டிய தமிழன் வஉசி வழக்கறிஞராக பணியாற்றி வந்த ஒட்டப்பிடாரத்தில் தற்போது நீதிமன்றம் செயல்பாட்டில் இல்லை. எனவே இங்கு புதிய நீதிமன்றம் அமைத்து அவரது திருவுருவச் சிலையை நிறுவ வேண்டும். ஒட்டப்பிடாரம் தொகுதியில் அரசு கலைக்கல்லூரி வேண்டும். மாப்பிள்ளை யூரணி ஊராட்சியை பேரூராட்சியாக தரம் உயர்த்த வேண்டும். 1000 ஹெக்டேர் பரப்பளவு கொண்ட தரவை குளம் மற்றும் அனந்தமாடல் பச்சேரி குளங்களை தூர்வாரி குடிநீர் மற்றும் விவசாய தேவைகளுக்கு பயன்படுத்த நடவடிக்கை வேண்டும். மருதூர் கீழக்கால் மணக்கரை கிராமத்தில் புதிய தடுப்பணை வேண்டும். ஒட்டப்பிடாரம் ஊராட்சி ஒன்றியத்தை இரண்டாக பிரித்து ஒட்டநத்தத்தை தலைமையிடமாக கொண்டு புதிய ஊராட்சி ஒன்றியம் அமைக்க வேண்டும். தென்னகத்தின் திருப்பூராக விளங்கும் புதியம்புத்தூரில் நவீன ஆயத்த ஆடை பூங்காவை உருவாக்க வேண்டும். ஆகிய உங்களது கோரிக்கைகளை நிச்சயம் நாம் வெற்றி பெற்ற பிறகு நிறைவேற்றி தருவோம்.
இந்த ஸ்டெர்லைட் ஆலையை நிரந்தரமாக மூடுவதற்கு சட்டம் கொண்டு வருவோம். இந்தியாவின் பிரதமரை தேர்ந்தெடுக்க நீங்கள் அம்மாவின் உண்மையான வாரிசுகளாகிய உண்மையான பிள்ளைகளாகிய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும். உங்களது வேட்பாளர் அருமை சகோதரர் பரமேஸ்வரன் அவரை நீங்கள் பரிசு பெட்டகம் சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டுமாய் உங்களை பணிவன்போடு கேட்டு விடைபெறுகின்றேன். உங்களது சின்னம் பரிசு பெட்டகம், உங்களது சின்னம் பரிசு பெட்டகம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும், இப்படை தோற்கின் எப்படி வெல்லும். நமது வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும், இப்படை தோற்கின் எப்படை வெல்லும்.